அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று தராவீஹ் தொழுகையில் இன்ஷா அல்லாஹ் ஓதப்படவிருக்கின்ற ஒரு வசனம் வலிபாசு தக்வா தாலிக ஹைர். தக்வா என்ற ஆடை, இரையச்சம் என்ற ஆடை தான் சிறந்தது என்று அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இரையச்சம், தக்வா, அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொண்டால் நாம் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அவன் எத்தகில்லாஹ் யஜ்அல் லஹு மஹ்ரஜா. அல்லாஹ் என்ன சொல்றான்? யார் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொண்டாரோ அவருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியாகக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்துல என்ன சொல்றான்? தக்வா, இரையச்சம் என்ற ஆடை அதுதான் சிறந்தது அப்படிங்கிறான். அல்லாஹ்வுடைய அச்சம் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டு விட்டால் உலகத்தில் எதனுடைய அச்சமும் இருக்காது. அல்லாஹ் அந்த மனிதனை நிம்மதியுள்ள மனிதனாக ஆக்கி வைப்பான். இவ்வுலகத்திலும் நிம்மதி, மறு உலகத்திலும் நிம்மதி. தக்குவா ஒன்று இருக்கு, ஃபத்வா ஒன்று இருக்கு. தக்குவா ஒன்று இருக்கு, ஃபத்வா ஒன்று இருக்கு. இப்போ உதாரணமாக வந்து ஒரு அந்நிய பெண் உழு செய்து விட்ட மிச்சம் வைத்த தண்ணீரை ஒரு அந்நிய ஆண் உழு செய்யலாமா கூடாதா, அந்த தண்ணீரை அருந்தலாமா கூடாதா என்றால் உழு செய்தால் கூடும், அருந்தினால் கூடும். இது ஃபத்வா. உழு செய்யாமல் இருந்தால் அது தக்குவா. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ வந்து அந்த அந்நிய பெண் மிச்சம் வைத்த தண்ணீரை எடுத்து உழு செய்யும் போது மனதில் ஒரு விதமான சலனம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த தக்குவா, அதாவது வந்து நாம் ஒரு அறைக்குள்ளே இருக்கின்றோம், அந்த அறையில் நம்மை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை, ஏராளமான செல்வ வளங்கள் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. நாம் அந்த அறையிலிருந்து ஏதாவது எடுத்தாலும் யாருக்கும் தெரிய போவதில்லை. இருந்தாலும் அல்லாஹ்விற்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த பொருளை எடுத்தால் உரியவருக்கு தெரியாமல் எடுத்து விட்டால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த நினைப்பொருவு தக்குவா. இப்படிப்பட்ட தக்குவாவை வளர்க்கக்கூடிய களம்தான் இந்த பயிற்சி தான் இந்த 30 நாட்கள் நோன்பிருப்பது. 13-14 மணி நேரங்கள் உண்ணாமல் பருகாமல் நம்முடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி கொண்டு இருப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். அதன் மூலம் அல்லாஹுடைய அச்சம் உள்ளத்திலே ஏற்படும். அல்லாஹ் கூட நோன்பினுடைய நோக்கத்தை பற்றி கூறும்போது அல்லக்கும் தத்த கொண்டு தான் சொல்றான். நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நோன்பை உங்களுக்கு நான் கடமையாக்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்துல, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல ஒரு நாள் இரவுல நகர்வலம் போறாங்க. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு நகர்வலம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அன்றைக்கு இருந்த அரசர்கள் வந்து இரவுல வந்து என்ன செய்வாங்க, மாறு வேடம் போட்டுக்கொண்டு ஊரை சுற்றி வலம் வருவார்கள். நம்முடைய ஆட்சியை பற்றி ஏதாவது குறை மக்கள் பேசிக்கொள்கிறார்களா, நம்மிடத்தில் சொல்லுவதற்கு தயங்கி மக்களாக பேசிக்கொள்கிறார்களா என்று கண்டுபிடித்து உண்மையிலேயே ஆட்சியில் குறை இருந்தால் அதை சரி செய்து கொள்வார்கள். இதுதான் நகர்வலம். இரவுல வந்து மன்னர்கள் வந்து நகர்வலம் போவாங்க. அன்றைக்கு இருந்த அமீர் மூமினா இருந்த ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி நகர்வலம் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள் இருந்து அழுகுரல் கேட்கிறது. ஒரு பெண்மணி அழுது கொண்டிருக்கிறார். அந்த பெண்மணி அழுகையினுடைய ஊடாக ஒரு கவிதையை படித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பெண்மணி சொல்றாரு, என்னுடைய கணவர் என்னை விட்டு சென்று விட்டார், போருக்காக வேண்டி என்னுடைய கணவர் சென்றிருக்கின்றார், சென்று வெகு நாட்களாக ஆகிவிட்டது. என்னுடைய கணவர் எனக்கு அருகில் இருந்தால் என்னை கொஞ்சி குழாவுவார் அல்லவா, என்னுடைய கணவருடைய ஏக்கம் எனக்கு அதிகமாக ஆகிவிட்டது. எனக்கு அல்லாஹ்வுடைய பயம் மட்டும் இல்லாவிட்டால் இந்த கட்டில், நான் படுத்திருக்கக்கூடிய இந்த கட்டில் என்றைக்கோ ஆட்டம் கொண்டிருக்கும், தவறான வழியில் நான் சென்றிருப்பேன். அல்லாஹ்வுடைய பயம் இருப்பதால் தான் தவறான வழியில் செல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி ஒரு கவிதையா படிப்பாங்க பாருங்க. அதை கேட்டுட்டு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆடி போயிடுவாங்க. ஆடி போய் நேராக போவாங்க. நேராக போய் வீட்டில் போய் அப்படியே குறுக்கு நடுக்க உலாத்திக்கிட்டு இருக்கும்போது அவங்க மகள் கேட்பாங்க, அவங்க மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்பாங்க, என்ன தந்தையே நீங்கள் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, நான் ஒரு பிரச்சனைக்கு சொல்கிறேன், அந்த பிரச்சனைக்கு தீர்வு நீதாம்மா சொல்லணும், சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க. அதாவது வந்து ஒரு கணவனை விட்டு ஒரு பெண்மணி எத்தனை நாட்கள் தனித்திருக்க முடியும், அவருடைய உறவு இல்லாமல் எத்தனை நாட்கள் இருக்க முடியும்னு சொல்லி கேட்டவுடனே ஹப்சாமா வந்து வெட்கப்பட்டு போய் கேட்குறாங்க, அத்தாவே நீங்கள் உண்மையிலே என்ன நீங்கள் கேட்குறீங்கன்னு தெரிஞ்சுதான் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, உண்மையிலேயே நான் தெரிஞ்சுதான் கேட்குறேன், அல்லாஹ் சத்தியத்தை சொல்லுவதற்கு வெட்கப்பட மாட்டான், இருந்தால் நீ வந்து உண்மை நிலவரம் என்னன்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ வந்து அது ஹப்சாமா சொல்கிறாங்க, ஒரு 4 மாதத்துக்கு ஒரு பெண்மணி வந்து கணவன் இல்லாமல் இருக்க முடியும், 4 மாதத்துக்கு மேலே கணவன் இல்லாமல் இருக்கிறது இந்த பெண்மணிக்கு சிரமம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாரெல்லாம் வந்து 4 மாதத்தை தாண்டி போருக்காக வேண்டி சென்றிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதி போட்டு அங்கிருந்து வந்து மனைவிட்ட இருந்துட்டு அப்புறம் ஊருக்கு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் திரும்ப வந்து போருக்கு போய் கலந்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இப்ப நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த தக்குவா இருக்க போய்த்தான் அந்த பெண்மணி தவறான வழியில் செல்லாது பாதுகாக்கப்பட்டார். அதான் அல்லாஹ் சொல்றான், வலிபாசு தக்வா, இரையச்சம் என்ற ஆடைதான் தாலிக்க ஹைர், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆக அப்படிப்பட்ட இரையச்சத்தை நாம் முழுமையாக கடைபிடித்து அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழக்கூடிய சூழலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.